பர்மா ரங்கூனை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கொட்டடி, கொழும்பு, Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலராணி ஜெயரட்ணம் அவர்கள் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சோமசுந்தரம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சி குட்டி தம்பி கண்மணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பி ஜெயரட்ணம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கண்மணி ஜெயராணி ஆகியோரின் அன்பு தாயாரும், டாக்டர் எஸ் தேவராஜன், காலம் சென்ற எஸ் ரத்னகுமாரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், டாக்டர் கார்த்திகா தேவராஜன் அவர்களின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான வரலட்சுமி, அம்பிகாதேவி, பாக்கியம்பாள் மற்றும் சரஸ்வதி ராஜாராம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான Manonmani Sankarapillai, Rajaratnam, Shanmugaraja, doctor Thurairatnam, C K Thiyagaraja, Saraswathi ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.